காலபுருஷனுடைய ராசியிலிருந்து ஆறாவது ராசியாகிய கன்னியா ராசியை இன்னைக்கு பார்க்குறேங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சியும் சனியினுடைய பார்வையும் எப்படி இருக்கிறது? கன்னியா ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழிலியல் ரீதியாக, வியாபார ரீதியாக, உடலியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும், எது சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். சின்ன விஷயம்தாங்க. ஒரு விஷயத்த இந்த கன்னிய ராசிக்காரங்க இந்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுங்க. எப்போதும் பிள்ளையாருக்கு வந்து எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களும் படிக்காது. அவருக்கு என்ன கண்டம் தோஷம் கஷ்டமா இருந்தாலும் பிள்ளையார் வந்து எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கார். அதுதான் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளையார் வந்து சனி பகவான் அவரை பிடிக்க வந்த பொழுது அவரை திரும்பி முதுகுல நாளைக்குன்னு எழுதிட்டு பாப்பா அப்படின்னு சொன்னவர் தான் பிள்ளையார். ஞான பலத்தை பெறுவதற்கு தாயையும் தகப்பனாரையும் சுற்றி வந்தால் உலகத்தையே சுற்றி வந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பெற்றுக்கொண்டவர் பிள்ளையார். அப்படின்னா அறிவில, திறமையில, புத்திசாலித்தனத்தில் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னா பிள்ளையார் தான். அதுதான் உங்களுடைய ராசிங்க. இப்போ இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் கன்னிய ராசியை தான் பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியங்க. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அந்த பார்வையை நேரா ஐந்தாவது பார்வையா உங்க வீட்டுல தான் விழுது. பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். வீடு வாங்காதவங்க வீடு வாங்குவீங்க, கல்யாணம் நடக்காதவங்க திருமணத்திற்கு பெண் பார்க்கக்கூடியது, திருமணம் பண்ணவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, உத்தியோக சம்பந்தமான உயர்வுகள், வெளிநாட்டு பயணங்கள், மேற்படிப்பு, உத்தியோகத்துல மேன்மையான சூழ்நிலை, இது நாள் வரைக்கும் தடுமாற்றமா இருந்த சூழ்நிலை, விடை காண முடியாமல் இருந்த நிறைய விஷயங்களுக்கு விடை காணக்கூடிய அற்புதமான ஒரு சூழலை கன்னியா ராசிக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். ரொம்ப அற்புதமான காலம். எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த கன்னியா ராசி உங்களுக்கு இந்த கேதுன்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகம் சஞ்சாரம் பண்ணுது, ஒரு கோடி வந்தாலும் செலவா போயிடும் அப்படின்னு. போகுங்க, ஆனா காசு தானே போவோம், நம்ம போகல இல்லை அப்படின்னா கன்னியா ராசிக்காரவங்களுக்கு இந்த கேதுன்ற கிரகம் வீட்டுள்ள சஞ்சாரம் பண்றாரு. இருக்கிற சாமியிலேயே நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளையார் தான் வந்து ஒரு பாம்பை வந்து இடைய இடைக்காட்சி பெல்ட்டா போட்டிருப்பாரு, அதான் கேது. அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த கேது சஞ்சாரம் ஒன்றும் பிள்ளையாரை அசைச்சு பார்க்க போறதே கிடையாது, அப்படியே அவர் பிடிச்சி கட்டிடுவார். கன்னியா ராசிக்காரங்களுக்கு குரு பார்க்கிறார். சாதிக்க பிறந்தவங்க இல்லையா, சாதிக்க பிறந்தவர்கள் நீங்க, அந்த சாதனையை ஆக்கிக் கொள்ளுங்கள், வெற்றியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். என்ன விஷயமா இருந்தாலும் நீங்க போராடி வெற்றி பெற வேண்டியதில்லை, கொஞ்சம் முயற்சி பண்ணாலே கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது வீடாகிய விருச்சிகத்தை பார்க்குறாரு குரு. இதனால் வரைக்கும் ஒதுங்கி இருந்த உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், அக்காவா இருக்கலாம், தங்கச்சா இருக்கலாம், அண்ணனா தம்பியா, சித்தப்பா பெரியப்பா அம்மாக்கா, தாய் தகப்பனார் உறவு என்ன ஒதுங்கி இருந்தாலும் இந்த ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட நல்ல ஸ்லாக்கியம் ஏற்படும். உங்களை தேடி எல்லாரும் இந்த அறிவு சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த பணம் சார்ந்த விஷயங்களுக்கும் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை. அப்புறம் இந்த குருன்ற கிரகம் தான் இருக்கும் இடத்துல இருந்து இந்த ஒன்பதாவது பார்வையாக மகரத்தை பார்க்கிறாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இந்த குரு ஐந்தாவது வீட்டை பார்க்குறாருங்க, உங்க ஐந்தாவது வீட்டை பார்க்குறாரு. திருமணம் பண்ணி குழந்தை பாக்கியம் இல்லையா, இந்த காலகட்டத்தில் குழந்தைக்கு உண்டான சூழல் ஏற்படும். சில பேருக்கு ஒரு சுவீகாரம், ஏதாவது எடுத்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது ஒரு தத்து எடுத்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். வீடு வாசல் நிலம் தோட்டம் வண்டி வாகனம் இதை மாற்ற முடியாமல் இருந்துச்சா மாற்றக்கூடிய சூழ்நிலை. அப்படின்னா கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எவ்வளவு சிறப்பாக இருக்குன்னா நல்லா இருக்கிறது. வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்து. ஆனால் நீங்க என்ன செய்ய தெரியுங்களா, இயற்கையிலேயே உங்களுக்கு பிரம்மை ரொம்பங்க. இல்லாத விஷயத்தை ஒரு பூதாகரமாக நினைத்து பயப்படக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒரு மனசுல ஏதோ ஒரு ஒரு பயம், ஒரு சோகம் கலந்த ஒரு விஷயம், விர விரக்தியான ஒரு சூழ்நிலை. அது உங்களை பத்திரம் தான் இருக்காது, மற்றவங்களை பத்திரம் தான் இருக்கும். ஒரு காலம் இந்த கன்னியா ராசிக்காரவங்களுக்கு மீன ராசியில் ஒருவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்கும். ஆனால் அந்த மீன ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க. அவங்கள நினைச்சு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்களா தான் இருப்பீங்க. இந்த மற்றவங்களை நினைச்சு புலம்புறதை விட்டுருங்க, உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாவது பாவத்துல குரு பார்க்குறாருங்க. கன்னியா ராசிக்காரவங்க நீங்க திருமணம் பண்ணி உங்களுக்கு திருமண வயசுல குழந்தைகள் இருந்தா, ஆணா இருந்தா பெண்ணு, பெண்ணா இருந்தா ஆணு, மாப்பிள்ளையோ பெண்ணோ தேடி வருவாங்க இந்த காலகட்டத்துல. அப்படின்னா மங்களமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம் உங்க குழந்தைகள் வழியில. அப்படின்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சிறப்பாக தானே இருக்கு. காசு மட்டும் பணம் மட்டும்தாங்க செலவாகிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் செலவாகிட்டே இருக்குது. ஒரு சின்ன இது ஒரு பரிகாரம் சொல்றேன் கேளுங்க. இந்த சித்தர்கள் எண்ணெய் தர்றாரு இல்லையா, இந்த குபேர எண்ணெய் தர்றாரு இல்லையா, அதை வாங்கி உங்களோட பாக்கெட்ல வைங்க. பெண்களாக இருந்தால் கைப்பையில் வைங்க. வீட்டில் வச்சு வழிபாடு பண்றதுக்கு இந்த லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரமும் சுதர்சன எந்திரமும் சேர்ந்தால் போல வைங்க. பணம் கண்டிப்பாக கையில் தங்கிடும். அதை வச்சு வீடு, நீங்கள் வீடு கூட ரெனோவேஷன் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். கன்னி ராசிக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்படின்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பாருங்க, இந்த சஞ்சாரம் குருவினுடைய சஞ்சாரம் ஒன்றாவது வீடு உங்கள் வீட்டை பார்க்குறாரு, மூணாவது வீடு உங்களுடைய சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு, ஐந்தாவது வீடு உங்களோட பஞ்சமஸ்தானம் குழந்தைகளை பற்றி பார்க்குறாரு. அப்படின்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் கன்னியா ராசிக்காரர்கள் தோற்கக்கூடிய சூழ்நிலையில பிரம்மாண்டமான வெற்றியை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் மட்டும்தான் செலவாகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமா? ஸ்ரீ சுக்த பாராயணம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கி வீட்டில் வைங்க. லட்சுமி குபேர தனாகர்ஷணேந்திர வழிபாடு பண்ணுங்க.
உங்களுக்கு வசதி வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு திருப்பதிக்கு ஒரு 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 பயணம் போயிட்டு வாங்க இந்த காலகட்டத்தில். கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றிங்க, தோல்வியே கிடையாதுங்க. நன்றி.